இந்த 6ஆம் இடத்தில் ராகு வந்தாலே அசுப கிரகங்கள். இப்போ உபஜயஸ்தானம்னு பார்த்தோம்னா 3, 6, 11 இந்த 3 இடங்களுமே இவங்களுக்கு சூப்பர் டூப்பராக வருகிறது. மேலும் மேலும் வெறி பிடித்தது போல் உங்களை சம்பாதிக்க தூண்டுவார். அந்த மாதிரி வரும் பொழுதுதான் இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கின நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய நிறைய அடிகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த கடனை எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் ஒரு ப்ராஃபிட்டை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போகக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களின் கூட்டணி நவம்பர் மாதத்தில் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வருகிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. 12ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ வெளிநாட்டு தொடர்பு, அங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது, அங்கே போய் ஒரு ஜாப் ஆஃபருக்காக போவது, இந்த விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே என்ன டேர்ம்ஸு நம்ம இன்வெஸ்ட் பண்ணினோம்னா அந்த பணம் சேஃபா பத்திரமா நமக்கு திரும்ப கிடைக்குமா, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை பாதுகாத்து கொண்டால் அதுவே போதுமானது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது? முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது? நவம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் 9ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரம் அடைகிறது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக 12 வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். ஏதோ ஒரு விதத்துல கலங்கி போய் தான் கன்னிராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். என்ன காரணம்னா, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டான் அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டச்சனி. 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும் சார் அப்படின்னு நீங்களே இதுக்கு முன்னாடி உங்களுடைய வீடியோல சொன்னீங்களே. இப்போ என்ன நடக்குதுன்னா, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 11ஆம் இடம் லாபத்துக்கு வந்துருச்சு. இந்த குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய 9ஆம் பார்வையாக சாட்டனை விசேஷ பார்வையாக பார்க்கிறார். அப்போ அந்த கண்டச்சனியும் இவர்களுக்கு எக்ஸ்பைரி, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவும் இவர்களுக்கு எக்ஸ்பைரி ஆகி 11ஆம் வீட்டுக்கு வந்துருச்சு. அப்போ இது நாள் வரை கலங்கி போயிருந்த கன்னிராசிக்காரர்கள் இனிமே கலக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுந்து விடுவார்கள். ராசியில் நீசமடைந்த சுக்கிரன் 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் ஆட்சி. அப்போ இவங்களுக்கு அந்த பணம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், இதெல்லாமே இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலமாக வரும். இவங்க புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய அந்த புதன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து அவர் வக்கரம் அடைஞ்சு திரும்பவும் 2ஆம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் அவர் 3ஆம் வீட்டுக்கு போகிறார். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனத்தின் மூலம் நல்ல ஒரு வருமானத்தை அவர் கொடுத்து விட்டு, இல்லை பிரதர் நீங்கள் சம்பாதிச்சது பத்தாது பிரதர், இன்னும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு அமைப்பு இருக்கு பிரதர், நான் வரேன்னு சொல்லு பிரதர், திரும்ப வரேன்னு சொல்லு பிரதர் அப்படின்னு ஏதோ ஒரு படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்லுவார் பாருங்க. அதை போல் திரும்பவும் தனஸ்தானத்திற்கு வந்து அந்த புத்திசாலித்தனத்தின் மூலமாக பிரமாதமாக பலரது கவனத்தை நம் பக்கம் ஈர்த்து, அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை வித்தைகளை வெளியே காண்பித்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரொமோஷன், இப்படியெல்லாம் பலரை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. பிறகு அந்த சந்தோஷத்தில் புதன் 3ஆம் வீட்டில் போய் அமர்வது, குருவின் பார்வையை பெறுவது, இது எல்லாமே இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு அனுகூலமாக இருக்கிறது. உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் அசுப கிரகங்கள் வருவது, அந்த இடத்துல செவ்வாயும் சூரியனும் வருவது, வெற்றி ஸ்தானமாக வந்து இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வையும் பெறுவது, குரு மங்கள யோகமாக சிவராஜ யோகமாக இவர்களுக்கு குறிப்பாக வெளிநாடுகளாக இருந்தாலும் வெளியூர்களாக இருந்தாலும் இந்த மார்க்கெட்டிங் போன்ற துறைகள், காஸ்மெட்டிக்ஸு, இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆறாம் இடத்தில் ராகு வந்தாலே அசுப கிரகங்கள், இப்போ உபஜயஸ்தானம்னு பார்த்தோம்னா 3, 6, 11 இந்த 3 இடங்களுமே இவங்களுக்கு சூப்பர் டூப்பராக வருகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ இவங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி வந்து என்ன பண்றாருன்னா ராகுவை தூண்டி விடுவார். எப்படி தூண்டுவாருன்னா, கன்னிராசிக்காரர் சம்பாதிச்சது பத்தலை, நீ இவ்வளவுதான் கொண்டு வந்திருக்க, அவருக்கு அவ்வளோ கடன் இருக்கு பிரதர், மேலும் மேலும் நிறைய வாய்ப்புகளையும் நிறைய சந்தர்ப்பங்களையும் நிறைய வாடிக்கையாளர்களையும் நிறைய டெக்னாலஜியையும் நீ இவர் பக்கம் இழுத்து வா ஈர்த்து வா அப்படின்னு சொல்லி கூட்டமாக மக்களை கூட்டி கொண்டு வருவார். உங்களை தூங்க விட மாட்டார். மேலும் மேலும் வெறி பிடித்தது போல் உங்களை சம்பாதிக்க தூண்டுவார். அந்த மாதிரி வரும் பொழுதுதான் இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கின நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய நிறைய அடிகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த கடனை எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் ஒரு ப்ராஃபிட்டை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போகக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களின் கூட்டணி நவம்பர் மாதத்தில் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வருகிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. குறிப்பாக அந்த gold, financial sector, financial solutions, precious metals, silver போன்ற விஷயங்கள்லாம் இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டை கண்டிப்பாக பெறுவார்கள். மூன்றாம் இடம்ங்கிறது ஒரு இடம் விற்பது, அந்த இடத்தை விற்று அந்த லாபத்தின் மூலம் வேறு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குவது, பழைய கடனை தீர்ப்பது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம், அங்கே பிரதர்ஸ் ரிலேஷன்ஸுக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லேருந்து வெளியில வருவது, இதையெல்லாம் புத்திசாலித்தனமாக செய்து திரும்பவும் புதன் இவர்களுக்கு தனஸ்தானத்துக்கு வந்து பிரமாதமாக இவர்கள் கல்லாவை ரொப்புவதற்கு தயாராக இருக்கிறது. அப்ப அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். இதைத்தான் தான் பாதி தெய்வம் பாதி அப்படின்னு சொல்றது. சார் நீங்க சொல்லிட்டீங்க எல்லாமே என்னை தேடி வரும் அப்படின்னு அமராமல் ஒரு வெறித்தனத்தை அந்த முயற்சியில் காட்ட வேண்டும். ஒரு மிஸ்டு கால் வந்தாலும் அதனை புத்திசாலித்தனமாக கன்வெர்ட் செய்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு தேடி பார்த்தோம்னா 9ஆம் இடத்துக்கு சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் இருக்கிறது. அப்போ தந்தையின் உடல் நிலை, இதனை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு பார்த்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ வெளிநாட்டு தொடர்பு, அங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது, அங்கே போய் ஒரு ஜாப் ஆஃபருக்காக போவது, இந்த விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே என்ன டேர்ம்ஸு நம்ம இன்வெஸ்ட் பண்ணினோம்னா அந்த பணம் சேஃபா பத்திரமா நமக்கு திரும்ப கிடைக்குமா, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை பாதுகாத்து கொண்டால் அதுவே போதுமானது. திங்கட்கிழமைகளில் குறிப்பாக பிள்ளையார் வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.